ஸோ இந்த வாரம் ஷாப்பிங் டாஸ்க் வந்துருச்சு. லாஸ்ட் வீக் மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான். சௌந்தர்யா தான் போய் டாஸ்க் லெட்டர் ரீட் பண்ணுறாங்க. மார்னிங்கே கேட்டிருப்பாங்க, நான் தான் ரீட் பண்ண பிக் பாஸ்னு. அதே மாதிரி பிக் பாஸ் கூப்பிட்டுருக்காரு. ஸோ என்ன டாஸ்க்னா, biscuit சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாஸ்க்குக்கு என்ன ரூல்னா, ஒரு biscuit கொடுத்துருவாங்க. அந்த பிஸ்கெட்டை நம்ம வந்து நெத்தியில் வச்சிடணும். வச்சுட்டு பஸ்ஸர் அடித்த உடனே வெறும் முக அசைவுகளை மட்டுமே வச்சு அந்த பிஸ்கெட்டை கொண்டு வந்து நம்ம சாப்பிடணும். கையை யூஸ் பண்ணவே கூடாது. biscuit கீழே விழுந்தால் பாயிண்ட்ஸ் கிடையாது. ஒரு biscuit சாப்பிட்டா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். இதுதான் இந்த கேமோட ரூல்ஸ். கேப்டன் வந்து மாடரேட்டாக இருப்பார். எல்லாரும் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறமா கடைசியில் கேப்டனுக்கும் சான்ஸ் உண்டு விளையாடுறதுக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஒரு biscuit தான் கொடுப்பாங்க போல இருக்குது. எல்லாரும் நின்று விளையாடணும். லாஸ்ட் வீக்கே நம்ம பார்த்தோம் எப்படி விளையாண்டாங்கன்னா, அதே மாதிரி ரெண்டு பெடஸ்டல் கொடுத்துருவாங்க. அந்த பெடஸ்டலில் ரெண்டு பேர் போய் நின்றுடணும். ஒரு biscuit கடிச்ச உடனே அதை நெத்தியில் வச்சுட்டு அதை வாயில் எடுத்து அவங்க சாப்பிடணும். ஸோ இதில் என்னன்னா, முத்து வந்து இதுக்கு ஐடியா கொடுக்குறாரு. எப்படி விளையாடணும்னா, கண்ணு கீழே இருந்து கொஞ்சம் தான் கொண்டு வரணும், ரொம்ப கீழே கொண்டு வந்துடாதீங்க, கொண்டு வந்தால் விழுந்துடும். நாக்கு மட்டும்தான் உங்களுக்கு வெப்பன். நாக்கை வச்சு மட்டும்தான் நீங்கள் அதை எடுக்க ட்ரை பண்ணணும். முகத்தையே இப்படி தூக்கி போட்டு பிடிச்சிடலாம், முகத்துல இருந்தே இப்படி ஜம்ப் பண்ணுற மாதிரி வச்சு பிஸ்கெட்டை பிடிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாரு. இது என்னென்னா, அருண் உட்காந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாரு. பொதுவாக வந்து அவர் வந்து முத்து எது சொன்னாலும் இங்கே இருந்தால் அங்கே போவார், அங்கேனா இங்கே போவார். பட் இதில் வந்து முத்து நல்ல ஐடியா கொடுப்பாருன்னு தெரிஞ்சனால ரொம்ப கிளவராக அதை உட்காந்து கவனிச்சிட்டு இருக்காரு. ஸோ இனிமேல் தான் டாஸ்க் ஆரம்பிக்க போது. ஆரம்பித்த உடனே உங்களுக்கு நான் அதோட அப்டேட்ஸ் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.